நம்ம எல்லாருக்குமே இந்த juice, icecreams, chocolates, cakes, desserts இதெல்லாம் ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்தான். ஆனால் ரீசெண்டாக இந்த ஜூஸ், ஐஸ்கிரீம்ஸ், கேக்ஸ்லலாம் கூட நிறைய புதுசு புதுசாக வந்துருச்சு. ட்விஸ்டிங் icecream, அப்புறம் அந்த ஆவி பறக்க பறக்க desserts சாப்பிட்றது, ஜூஸ் குடிக்கிறது, இப்படிலாம் நிறையவே வந்துருச்சு. அந்த கோல்டு ஃபுட்ஸ்லலாம் ஆவி பறக்க பறக்க அழகாக அந்த ஃபுட்டை வந்து கொண்டு வந்து டெக்கரேட் பண்ணி கொடுக்குறப்போ நம்மளுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும் அதை சாப்பிடணுன்னு. பட் அதில் முக்காவாசி ஐட்டம்ஸ்க்கு dryice அப்படின்ற ஒன்றத்தை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த ட்ரை ஐஸ்ன்றது பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடோட ஒரு solid ஃபார்ம். ஸோ அதை கன்சியூம் பண்ணக்கூடாது. அது நம்ம ஸ்கின்னோட கான்டாக்டில் வந்தாலோ இல்லை சாப்பிட்டாலோ பயங்கரமாக இன்ஜுரிஸ் ஆகி உள்ளே இருக்கிற ஆர்கன்ஸ்லாம் கூட பேர்ன் ஆக ஆரம்பிச்சிரும். இதனால பல பேரோட உயிர் வந்து போயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ரீசெண்டாக ஒரு ஹோட்டலில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி சாப்பிட்டு கிளம்புறப்போ ஜென்ரலாக மவுத் ஃப்ரெஷ்னர் கொடுப்பாங்கல்ல, அதில் dryice இருந்ததுனால அதை சாப்பிட்டு எல்லாருக்கும் மூக்குலேருந்து வாயிலேருந்து காதுலேருந்துலாம் பிளட் வர ஆரம்பிச்சு ரொம்ப சீரியஸ் கண்டிஷனில் இருந்திருக்காங்க எல்லாருமே. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா karnataka வில் அருணா டாக்கீஸ்க்கு எதிர்க்க ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி நடந்திருக்கு. அங்கே ஒரு அம்மா அவங்க குழந்தைய கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்க ஒரு ஃபுட் ஸ்டால் போயிருக்காங்க. அங்கே அந்த குழந்தை ட்ரை ஐஸை கன்சியூம் பண்ணதுனால பயங்கரமாக அந்த குழந்தைக்கு வலிச்சு அந்த குழந்தை இப்போ உயிரோடவே இல்லை. அந்த வீடியோவை இப்போ நீங்களே பாருங்க.
ಇದೇಕೈತೆ ತಸ್ತಮ್ಮ ಇದು नहीं नहीं ಕಲ್ಲರೆ ಡೈರೆಕ್ಟ್ ಕಲ್ಲಗಲ ಚಲ್ ಅವನಿಗೆ ಏನೋ ಆಯ್ತು ನೋಡು. ಅದು ಡೈರೆಕ್ಟ್ ಬಾಯಲ್ಲಿ ಹಾಕೊಂಡ ಐಸಿಂದು. ಡೈರೆಕ್ಟ್ ಗಾಳಿಗೆ ಫೋನ್ ತಾನ ಗಾಡ
ಇಲ್ಲಪ್ಪ, ರಕ್ತ ಬರ್ತಲ್ಲ.
ಅದ
ಇಲ್ಲ, ಏನೋ ತಂದಕ್ಕೆ ನೀರು ನೀರು
ತಸೋ. ವಾಟರ್ ಬಾಟ್ಲ್ ಎಲ್ಲಿದೆ?
ಮಾತು ಬರ್ತಾ
One second, water bottle, water water, ನೀರ್ ಕೊಡಿ.
ಕುಡಿಯಮ್ಮ.
ಡೈರೆಕ್ಟ್ ಬೀತತ್ ಫೋನ್ ತಾನ ವೆಯ್ಟ್ ಕರಮೋ.
ಏನ್ ಮಾಡ್ದ, ಏನ್ ಮಾಡ್ದ?
ಅದು ಡೈರೆಕ್ಟ್ ತಗೊಂಡು ice ಹಾಕೊಂಡ. ಹಲೋ, ಆರಾಮಾಯಿ
ಚಿನ್ನ, ಚಿನ್ನ,
ಕಾಲ್ ಹೋತೆ, ಕಾಲ್ ಹೋತೆ.
ಏಪ್ಪ ಚಿನ್ನ, ಏನಿಲ್ಲ, ಆರಾಮಿದೆ, ಆರಾಮಿದೆ, ಆರಾಮಿದೆ.
ಮಾವಿ ಅದಾನೆ ಚಲ್.
ಆರಾಮಿದೆ.
ಹಾ. ಯಾಸ್ರಿ ಅದು ಬಾಯಾಗ ಒಂದ್ 5 ನಿಮಿಷ ಹಿಂಗ್ ಮುಚ್ಚಿಡ್ಕೊಳ್ರಿ ಉಸಿರಿಗೆ.
ஸோ இதை மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி தயவு செஞ்சு dryice எவ்வளோ டேஞ்சருன்றதை புரிய வைங்க. மேலும் இந்த மாதிரி அப்டேட்ஸ் பார்க்க நம்ம ப்ளூ அப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.